பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த காலை நேரம் உங்களை மிகுந்த அன்போடு வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களை தாராளமாய் ஆசீர்வதிப்பாராக, மேன்மைப்படுத்துவாராக. இந்த காலை நேரம் நம்முடைய தியானத்திற்காய் ஆண்டுடைய வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமா? ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் அறுபதாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம். சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான். கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்தில் இதை தீவிரமாய் நடப்பிப்பேன். அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆண்டவர் பெருகுகிறதற்கு ஒரு குறிக்கப்பட்ட காலத்தை வைத்திருக்கிறார். இந்த வேத வசனம் அதை நமக்கு தெளிவாய் சொல்லுகிறது. ஏற்ற காலத்திலே சின்னவனை ஆண்டவர் ஆயிரமாய் பெருக பண்ணுவார் என்று வாசிக்கிறோம். அப்படியானால் எந்த மனிதனுக்கும் ஆண்டவர் பெருகுவதற்கு ஒரு காலத்தை வைத்திருக்கிறார். இன்றைக்கும் இந்த காலை நேரம் உங்களுடைய வாழ்க்கையில் சில எதிர்பார்த்த வளர்ச்சி, எதிர்பார்த்த பெருக்கம், எதிர்பார்த்த நன்மைகள், எதிர்பார்த்த ஆவிக்குரிய நிலைமையின் உயர்வுகள் இவைகளெல்லாம் வராமல் இருக்கலாம். ஆனால் நம்முடைய ஆண்டவர் எல்லாவற்றையும் அதன் அதன் காலத்திலே நேர்த்தியாய் செய்கிறவராயிருக்கிறார். ஆண்டவர் பல காலங்களை குறித்து வைத்திருக்கிறார். அதிலே ஒரு காலம்தான் நம்மை பெருக செய்வதற்குள்ளதான காலம். உலகத்திலே பலவிதமான சக்திகள் பார்வோனுடைய ஆவியை போல நாம் பெருகக்கூடாது என்று நினைக்கலாம். ஆனால் தேவன் ஒரு குறிப்பிட்ட காலத்திலே நம்மை பெருக பண்ண வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அப்படினாலே இந்த காலை நேரம் உங்களுக்குள்ளேயும் ஒரு பெரிய விசுவாசம் காணப்படட்டும். இந்த சிறிய நிலைமை என்னுடைய வாழ்க்கையாய் கடைசி வரைக்கும் இருக்காது. எதிர்பாராத நேரத்தில் கர்த்தர் குறித்திருக்கிற வேளை வரும். அந்த குறிக்கப்பட்ட தேவனுடைய வேளையிலே நான் உயர்த்தப்படுவதற்கான சகல வழிகளையும் ஆண்டவர் திறப்பார் என்ற விசுவாசம் உங்களுக்குள்ளே பெருகுவதாக. பக்தனாகிய யோசேப்புக்கு அப்படி ஆண்டவர் வழி திறந்தார். தாவீது ராஜாவுக்கு அப்படி வழி திறந்தார். வேதத்தில் ஏராளமான பரிசுத்தவான்களை கர்த்தர் அப்படி பலத்த ஜாதிகளாய் மாற்றினதை நாம் வாசிக்கிறோம். இந்த காலை நேரத்திலும் உங்களுடைய உள்ளம் சந்தோஷத்தினால் நிரம்புவதாக, விசுவாசத்தினால் நிரம்புவதாக. சின்னவனை ஆண்டவர் ஆயிரமாய் பெருக பண்ணுகிறவர், பலத்த ஜாதியாக சிறியவர்களை மாற்றுகிறவர் என்னையும் மாற்றுவார் என்கிற விசுவாசம் உங்களுக்குள்ளே உண்டாகட்டும். உங்களை பலத்த ஜாதிகளாய் மாற்ற கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். நாம் ஜெபிப்போமா? எங்கள் பிதாவே, எங்களை பலுகவும் பெருகவும் பண்ண ஒரு குறிக்கப்பட்ட காலத்தை வைத்திருக்கிற தகப்பனே, நாங்கள் இருக்கிறதான ஏழ்மை நிலைமைகள் நிரந்தரமானவைகள் அல்ல என்பதை வேதம் எங்களுக்கு அடிக்கடி உணர்த்தி கொண்டிருக்கிறது. அப்பா, நாங்கள் உம்மை பற்றி கொண்டு நீர் எங்களுக்கு நியமித்திருக்கிற காலத்தில் எங்களுக்கு வைத்திருக்கிற அந்த உயர்வை நாங்கள் பெற்று சந்தோஷமடைய எங்களுக்கு உதவி செய்வீராக. இந்த காலை நேரத்தையும் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றித்தாரும் கிருபை உண்டாகட்டும். இயேசு இரட்சகர் நாமத்தில் இவைகளை மிகுந்த மனத்தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.